Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். பொதுவாகவே மீனம் அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகிரகத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கார். இந்த ரெண்டு கிரகங்களையும் கணக்கு எடுத்துக்கிட்டு மற்ற சனி, ராகு, கேது, சூரியன் மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க எங்கே இருக்காங்க, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, அதனால் மீனராசியில் பிறந்த அவங்களுக்கு எப்படி இருக்கும், இதை தான் இப்போ பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வேலை வாய்ப்புகள். இந்த மாதம் நம்முடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியரில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, இதான் மெயினாக பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் சூரிய பகவான், அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் ஏழில் இருக்கார். அவர் உத்தரமாசம் சித்திரை இந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் என்ன பலன் அப்படின்னா வேலை இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மெயினாக மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். சனி பார்த்தாலே ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் என்பது நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் வேலையில், ப்ரைவேட் செக்டரில், எனி ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் இருக்குது. என்னென்னா அதிக உழைப்பு, குறைந்த வருவாய். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்க அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய ப்ரொஃபஷனில் இல்லை. நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. அல்லது பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணுவீங்க, சம்பளம் குறைவாக இருக்கும், அல்லது உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கம்மியாக இருக்கும். இதுதான் சனி பகவானுடைய கேரக்டர். ஆனால் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை அவர் மறுக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக வருமானம் என்பது ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் யாரெல்லாம் நீங்கள் ஐடியலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஐடியலாக இருந்து நினைக்கிறவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா, நான் வேலை தேடிட்டுருக்கேன் அப்படின்லாம் யாரும் ஒரி பண்ண வேண்டாம். முயற்சி பண்ணுங்கள், நல்லதொரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, சனின்னாலே ஏஜ்னு அர்த்தம். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமா, நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கான வேலையை சனி பகவான் அமைச்சு கொடுப்பார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஆக கிரகங்கள் வலிமையானது, நமக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கோ அதெல்லாம் செய்யும், பாதகத்தையும் செய்யும். இது என்னென்னா உங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள், வேலையில் ப்ரெஷர், ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்கிறது, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறது, இதையெல்லாமே சைட் பை சைடாக கிரியேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார்.
அதனால் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த வேலையில் ஏற்ற இறக்கங்கள் என்பது இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவரான விஷயம், உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அதே சமயத்தில் உங்கள் கொலீக்ஸ் உங்களுக்கு, அதாவது உங்கள் சுப்பீரியர் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ஜாபில் கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆக உங்களுடைய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய சுப்பீரியர் உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவர்களால் தான் உங்களுக்கு ஒரிஸ் தான் இருக்கும். அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க. நீங்கள் ஜாபை கண்டினியூ பண்ணுங்கள். அதில் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். பொறுமை, நிதானம். இந்த மாதத்தில் பெருசாக லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்க கைக்கு வரதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஒருவேளை அந்த பணங்கள் வந்தாலும் நம்ம என்ன காரண காரியத்திற்காக அந்த லோனை அப்ளை பண்ணியிருக்கோமோ அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகுமான்னா இல்லை. ஆக அதுவும் இந்த மாதத்தில் சுமார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. குறிப்பாக யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது, அது இல்லாமல் யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, பேக் போனில் ப்ராப்ளம் இருக்குது, அப்டமனில் பிரச்சனை இருக்குங்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை மீட் பண்ணுங்கள். இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது? நார்மலாக தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் விறுவிறுப்பு இல்லை. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அது பிஸ்னஸில் இருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாதம் பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. ஒருவேளை அந்த பிஸ்னஸை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அது எப்படி இருக்குது? அதுவும் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. ஆக இந்த மாதம் வேலை இருக்குது, வேலையில் பிரச்சனை இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, பிஸ்னஸில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. அதுக்காக தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே கலந்து மிக்சிங்காக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே பொறுமை நிதானமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பெருசாக ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடிக்காக other state other country move ஆக நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகுங்க. யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகலாம். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இது அத்தனைக்கும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, பிஹெச்டி பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஒருவேளை நான் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அமையுமாங்கிறவங்களுக்கு அமையும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது வருமானங்களுக்கு சில நிறைய செலவினங்கள் இருக்குது. அதுலேயும் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு செலவினங்கள் அதிகம். இந்த மாதம் புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுமானா இல்லை. ஆகையினால உங்களுடைய ரோ லைஃப் ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். பெருசாக எதுவும் நீங்கள் மூவ் பண்ண வேண்டாம். அல்லது புதிய முயற்சியில் இறங்கி சக்ஸஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை. ஒரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உண்டு. இன்னொரு பக்கம் நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் நிம்மதியற்ற சூழ்நிலைகள், ரொம்ப நாளாக நம்முடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, அதை பற்றிய கவலை, வீடு மாற்றத்தை பற்றிய சிந்தனைகள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் மன கண்ட்ரோலில் இருங்க. ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விட்டுறாதீங்க. அடுத்தடுத்து கிரகங்கள் மாறும்போது நம்மளும் மூவ் ஆகிடலாம். நல்லா தேவையில்லாத ஒரு இசு கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. லைஃப்பில் அப் அண்ட் டவுன் என்பது எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கிரக நிலைகள் மாற மாற நம்முடைய சூழ்நிலைகள் மாறும். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாமே சுமாராக இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்களோ முக்கியமாக அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி இருக்கும், நமக்கு லாபம் இல்லை. நம்முடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ சுமாராக இருக்குது. பெருசாக நீ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதோ பாப்புலாரிட்டியோ கொஞ்சம் குறைவு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பெருசாக ஒன்றும் இந்த மாதம் இல்லை. எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. உங்களுடைய தொண்டர்கள் விஷயத்தில் ரொம்ப நெருக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் நார்மலாக உங்களுக்கு இருக்க அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
எங்கெல்லாம் பெண் தெய்வ வழிபாடு இருக்குது, குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. அதே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள், அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். இந்த நிலைமைகள் மாறும். எல்லாம் நமக்கு சாதகமாக தெய்வ அனுகூலத்தால் ஏற்படும். நன்றி, வணக்கம்.